ஹலோ விவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், கலைஞர் வசனத்தில் ஜெய்சங்கர் நடித்த 5 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எம்ஜிஆர் முதலமைச்சர் ஆன பிறகு ஜெய்சங்கர் கலைஞர் வசனத்தில் சில படங்களில் நடித்தார். இந்த படங்களில் உள்ள வசனங்கள், பாடல்கள் எல்லாம் எம்ஜிஆருக்கு எதிர்மறையாய் அமைந்தன. இப்போது கலைஞர் வசனம் எழுதி ஜெய்சங்கர் நடித்த 5 படங்களை பற்றின விவரத்தை இப்போ நாம் பார்ப்போம். 1978 வெளிவந்த வண்டிக்காரன் மகன். இந்த படத்தில் ஜெய்சங்கர், ஜெயசித்ரா, எம்.ஆர். ராதா மற்றும் பலர் நடித்திருந்தனர். எஸ்.ஏ. அசோகன் இந்த படத்தில் எம்ஜிஆருக்கு எதிர்மறையாய் நடித்திருந்தார். வண்டிக்காரன் மகன் ஓரளவுக்கு வெற்றி பெற்ற படமாகும். அமிர்தம் இயக்கிய படம். 1979 வெளிவந்த நெஞ்சுக்கு நீதி. இந்த படம் ஓரளவு சுமாராக ஓடியது. 50 நாட்கள் வரை ஓடியது. ஜெய்சங்கர், எஸ்.ஏ. அசோகன் மற்றும் பலர் நடித்த படம். அடுத்து 1979 வெளிவந்த படம் ஆடு பாம்பே. இந்த படமும் ஓரளவு சுமாராக ஓடியது. எம்ஜிஆரை எதிர்த்து ஆடு பாம்பே என டிஎம்எஸ் பாடும் பாடல் இந்த படத்தில் அமைந்திருந்தது. இந்த படத்திலும் ஜெய்சங்கர், எஸ்.ஏ. அசோகன் மற்றும் பலர் நடித்திருந்தனர். அடுத்து 1980 வெளிவந்த காலம் பதில் சொல்லும். இந்த படத்தில் ஜெய்சங்கர், ராதிகா, எஸ்.ஏ. அசோகன் மற்றும் பலர் நடித்திருந்தார்கள். ஓரளவு இந்த படமும் சுமாராக ஓடியது. அடுத்து 1981 வெளிவந்த குலக்கொழுந்து. இந்த படமும் ஓரளவு சுமாராக ஓடியது. அந்த நேரம் எம்ஜிஆர் முதன் முதலாக முதலமைச்சராக ஆட்சி செய்தபோது இந்த படங்கள் வெளிவந்தன. இந்த 5 படங்களும் கலைஞர் வசனம் எழுதி ஜெய்சங்கர் நடித்த படங்களாகும். இதில் வண்டிக்காரன் மகன் நன்றாக ஓடியது. மற்ற 4 படங்களும் சுமாராக ஓடியது. இதிலிருந்து அதிமுக ரசிகர்கள் அனைவரும் ஜெய்சங்கருக்கு எதிர்ப்பாக மாறிவிட்டார்கள். ஜெய்சங்கரும் மற்ற கதாநாயக நடிகர்களோடு தொடர்ந்து நடிக்க ஆரம்பித்து விட்டார். சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.